Hello friends, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Welcome back for a new episode of philosophy and practicality of Tamil ADIMURAI. Tamil அடிமுறையில் ஒரு தாக்குதல் அல்லது ஒரு நெருக்கடியான தருணம், சந்தர்ப்பம், இதை எதிர்கொள்வது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பல வகையில் அதை எதிர்கொள்வாங்க. ஒன்று ரியாக்டிவ், அதாவது வரக்கூடிய அடியை தடுத்து பதில் தாக்குதல். இன்னொன்று ப்ரோஆக்டிவ், அவங்க அடிப்பார்கள் அல்லது ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது என்று முன்னுணர்ந்து நாம முந்தி சென்று தாக்குவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்சிங், அதாவது வருவாங்க, அதை வந்து கேட்ச் பண்ணி அதை வந்து இது பண்ணுறது. அதுக்கப்புறம் அவாய்டன்ஸ், ஒரு அடியை தவிர்த்து கொள்ளுதல். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு அம்சம் வந்து இந்த அவாய்டன்ஸ் தான். இன்றைக்கி இந்த வேறு வேறு வகை, இன்னும் வேறு வேறு வகைகள் கூட இருக்குது. தடையே அடி போல் இருக்கும், அந்த மாதிரி கூட இருக்குது. ஒரு சில உதாரணங்கள், மற்ற உதாரணங்களை ஒன்றொன்றை பார்த்துவிட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த அவாய்டன்ஸ் வந்து ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இது பல சுவடுகளில் பல இடங்களில் இந்த அம்சம் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இதுக்கு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது, இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் இதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ சுவடில் வரக்கூடிய சில அசைவுகளையும் பார்க்குறோம், அது வந்து எப்படி அந்த கான்செப்ட் எப்படி அப்ளை ஆகுதுன்றதையும் பார்க்குறோம். முக்கியமாக இந்த அவாய்டன்ஸ்னுடைய தீம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம், ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். அதுக்கப்புறம் அதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் என்னன்றதை நான் தனியாக உங்களுக்கு சொல்கிறேன். Right, welcome to the video friends. இப்போ இவங்க ஒரு நிலையங்கச்சுவடில் வரக்கூடிய ஒரு அசைவை வந்து செய்து காட்டுவாங்க. இதை வந்து நம்ம ரியாக்டிவ் அப்படின்ற கேட்டகரியில் நம்ம வச்சு புரிஞ்சுக்கலாம். அசைவை பாருங்கள். தம்பி எடுங்க. முதல்ல தடை, ஏறி இடி கொட்டு, போதும். நேராக வந்துருங்க. ஓகே, இப்போ எதிர்க்க எதிர்க்க நில்லுங்க. இது எப்படி அப்ளை ஆகுதுன்றதையும் நீங்கள் பார்த்துருங்க. ரைட், எடுங்க. 1 2 and 3. Right, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நேராக வந்துருங்க. இது ரியாக்டிவ், ஓகேங்களா? சரிங்க. ஓகே, இப்போ எதிர்க்க பார்த்து நில்லுங்க. ரைட், நிலையெடுங்க. இப்போ கவனிங்க. நமக்கு வலது பக்கமாக இருக்கவர் வந்து அடிக்கிற மாதிரி போகிறாரு. அதை அவர் வந்து முன்னுணர்ந்து அதுக்கு என்ன தடுப்பு நடவடிக்கை இந்த சுவடில் அந்த மாதிரி எப்படி அப்ளை ஆகுதுன்றதை பாருங்கள். லாஜிக். சரிங்க.
அகைன் திரும்ப ஒரு வாட்டி அதே நிலையில் நில்லுங்க. அவர் அடிக்க கை ஓங்குறாரு, இவர் அதை தடுக்கலை. அதை முக்கியமாக கவனிங்க, தடுக்க மாட்டார். அதுக்கு பதிலாக அடிங்க, நேராக ஒரு கிக்கு கிராயினில், அவர் கீழே குனியும் போது இழுத்து வச்சு தலையில் ஒரு வெட்டு, அவ்வளோதான். நேராக வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஐந்தாம் நிலையங்கத்தில் வரக்கூடிய முதல் அசைவு. சுவடு பெருசாக இருக்கும். நான் சும்மா அதில் வர ஒரே ஒரு அசைவை மட்டும்தான் நம்ம இதில் எடுத்திருக்கோம். இது வந்து தடுத்து அதை வந்து லாக் பண்ணி அதுக்கப்புறம் கவுண்டர் அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல அந்த அசைவை மட்டும் செய்து காட்டுங்க. சுவடில் வர மாதிரியே பண்ணுங்கள். எடுங்க. பிளாக், லாக் அண்ட் வெட்டு. ரைட். இப்போ நீங்கள் இதை ப்ராக்டிக்கலாக செய்து காட்டுங்க. வணக்கம் வேண்டாம். அடிங்க. ஃபஸ்ட்டு பிளாக்கு, சமப்படி போட்டு வெட்டு. நேராக வாங்க. இந்த புடியை சரியாக போடுங்க. பிளாக்கு, இப்போ எடுத்து அங்கே வெட்டு. ரைட், இது கரெக்ட். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எனக்கு வந்து அடிமுறையில் மிக மிக பிடித்த ஒரு தற்காப்பு அம்சம், அதாவது பதில் தாக்குதல் அம்சம். இப்போ தம்பிமார்கள் வந்து அதை செய்வாங்க. பிரிவுச்சுவடு நான்காவது பிரிவுச்சுவடில் வரக்கூடிய அந்த அசைவு, திரும்பி முண்டா வெட்டு. அசைங்க, முண்டா வெட்டு. அகைன் திரும்ப போங்க. நில்லுங்க. திரும்பி முண்டா வெட்டு. ரைட், போங்க, மேலே போங்க. இப்போ திரும்ப நிலை எடுங்க. இப்போ ரெண்டாவது பிரிவுச்சுவடில் ஒரு அசைவு வரும், ஞாபகம் இருக்குல்ல? அப்படி கையால் தட்டி திரும்பி வெட்டு. சரியா? ஏறி வந்து. அப்படிதான் அப்படிதான். போங்க போங்க, நிலைக்கு போங்க. ஒரு வாட்டி செய்து காட்டுங்க. எடுங்க. அப்படி. சரி, நீங்கள் பார்த்து எதிர் எதிராக பார்த்து நில்லுங்க. இப்போ அந்த நான்காவது சுவடில் வருதுல்ல அந்த அசைவு, முத்துசெல்வன் இப்போ கவனிங்க. முத்துசெல்வன் ஏறி வந்து ஒரு பஞ்ச் ஒன்று கொடுப்பாரு. அவர் அதை பிளாக் பண்ண மாட்டார். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். முத்துசெல்வன் கோ, திரும்பி முண்டா, அவ்வளோதான். எங்கெங்க அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. எகைன் எகைன் போ போ, நிலையிடுங்க. இப்போ கவனிச்சுக்கோங்க, அவரோட காலையும் கவனிங்க, இவர் போகிற ஆங்கிளையும் பாருங்கள். இவர் நேராக போயிட்டு ஒரு இடி, அது வந்து அதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அந்த இடி அவர் பிளாக்கே பண்ண மாட்டார், அதை அப்படியே போக விட்டுருவார். சரிங்க, அவ்வளோதான். இடித்து வெட்டு. கரெக்ட். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அந்த முண்டா வைங்க. அந்த முண்டா கரெக்டாக இங்கே இருக்கணும், இந்த பாயிண்ட். இது கை கீழே, கை கீழே. இது நம்ம தோலில் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பலகீனமான ஒரு பார்ட் மசில்ஸில். இங்கே வந்து வேகமாக ஒரு இடியோ அல்லது ஒரு முண்டாவோ, முண்டா மாதிரி ஒரு இதோ வந்துருச்சு அப்படின்னா தோல் வந்து இங்கே கலண்டுரும், அப்படி கலண்டு போயிடும். இங்கே தான் நம்ம வந்து இடிக்கிறோம். இடித்து வெட்டு வந்து இங்கே பிடரியில். சரிதானா? திரும்ப ஒரு வாட்டி செய்து காட்டுங்க.
எடுங்க. நிலை, கமான், பஞ்ச், வெட்டு. அகைன் ஒன் மோர் டைம். நில்லுங்க, போங்க, வெட்டு. அவ்வளோதான், டன். நேராக வந்துடுங்க. இப்போ இந்த இரண்டாவது பிரிவுச்சுவடில் வரக்கூடிய அந்த அசைவு அவங்க தனியாக செய்து காமிச்சாங்க. இப்போ அதனுடைய அதில் வந்து அந்த அவாய்டன்ஸ் அப்படின்ற அந்த கான்செப்ட் வந்து எப்படி அப்ளை ஆகுதுன்றதை பாருங்கள். தம்பி எடுங்க, கிக், ஆடு, வெட்டு. இப்போ கவனிங்க ஒரு நிமிஷம், அகைன் பேக், ஒரு நிமிஷம் கவனிங்க. இப்போ அவர் கிக் பண்ணுறாரு, நிலையில் நில்லுங்க. இப்போ கொஞ்சம் ஆங்கிள் கீழே வச்சுக்கிறேன். அந்த கிக் அண்ட் தட்டு மட்டும் செய்ய, கிக். ஓகே, ஒரே நிமிஷம் பேக் அகைன். இந்த தடை வந்து அவர் செய்யலைனாலும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் காலை ஷிஃப்ட் பண்ணி லெஃப்ட் லெக்கை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அந்த கிக்கை மட்டும் அவாய்ட் பண்ணி காட்டுங்க. அப்படி கிக், அதை தொட வேண்டாம், காலையே தொட வேண்டாம், பிளாக்கே பண்ண வேண்டாம். யோ, நீ கரெக்டாக வயிற்றுல கிக் உளர மாதிரியே பண்ணணும். என்ன சும்மா வச்சு கொடுத்து பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. நீ வந்து அவன் கொஞ்சம் நவரலைன்னா கூட அடி பட்டணும், அந்த மாதிரி தான் பண்ணணும். சரியா? ஆக்ட் ரியலாக இருக்கணும். ரெடி, கோ, கிக். அவ்வளோதான். Again back. இப்போ நீ கையில் தடுக்கவே கூடாது, சரிங்களா? கிக் ரியலாக தான் வரணும். முத்துசெல்வன் ரெடி. கையில் தடுக்காதீங்க, ஒதுங்கி மட்டும் வாங்க. ரெடி, கோ. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் முக்கியமான ஆஸ்பெக்ட். இப்போ அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு அந்த கிக்கை. அந்த கிக்கை அவர் எங்கேஜே பண்ணல, பிளாக் பண்ணணும்னு அவர் ட்ரை பண்ணவே இல்லை, அவாய்ட் பண்ணியிருக்காரு. இப்போ முழு சுவடாக பண்ணுங்கள், முழு அப்ளிகேஷனாக பண்ணுங்கள். அப்படி தட்டி திரும்பி ஒரு வெட்டு, சரியா? ரெடி, கோ. அவ்வளோதான், முடிஞ்சது. இந்த வடிவேலு ஜோக்கில் சொல்லுவாங்களே, போக விட்டு புறமண்டையில் அடிக்கிறதுன்னு, அந்த மாதிரி இதான். ஆளை வந்து போக விட்டுறணும், பின்மண்டையில் வச்சு ஒரு தட்டு. இதுதான் இந்த அவாய்டன்ஸ் அப்படிங்கிற இந்த கான்செப்டினுடைய அப்ளிகேஷன். தமிழ் அடிமுறை என்பது ஒரு வாழ்க்கைக்கான கல்வி, ஒரு லைஃப் லெசன் அப்படின்னு அடிக்கடி முன்னாடி பல வீடியோக்களில் வந்து நம்ம சொல்லியிருப்போம். நம்ம இந்த அடிமுறையில் கற்றுக்கொள்ளும் கான்செப்டை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி அட்டாக் பண்ணாங்க, கவுண்டர் அட்டாக் பண்ணாங்க, திருப்பி அடித்தாங்க. இதெல்லாம் நீங்கள் எங்கேயும் போய் ஸ்ட்ரீட்டில் வந்து செய்யணுன்ற அவசியமே கிடையாது. செய்கிற சந்தர்ப்பமும் நமக்கு வராது. நம்ம சரியாக இருந்துட்டோம்னா எங்கேயுமே ஒரு கான்ஃப்ளிக்ட்டோ ஒரு சண்டையோ வராது, ரைட்? ஒருவேளை வந்தால் நம்ம என்ன செய்யறதுன்றதை பற்றி நம்ம பயிற்சி பண்ணி வச்சுருப்போம், ரைட்? பட் ஆனால் இது எப்படி நம்மளோட டே டு டே லைஃப்பில் வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அவாய்டன்ஸ், ஒரு ஆபத்து அல்லது ஒரு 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 மோசமான தருணம் நம்மை நோக்கி வருது அப்படின்னா அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதை ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணணும், அந்த சுச்சுவேஷன் அப்சர்வ் பண்ணணும், அந்த நிகழ்வை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும். அதை போய் நம்ம எங்கேஜ் பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இந்த புது வருடத்தில் டாக்ஸிக்கான சிந்தனைகள், டாக்ஸிக்கான மனிதர்கள், இவர்களை அவாய்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அந்த அவாய்டன்ஸ் அப்படிங்கிற இந்த கான்செப்டை நீங்கள் அங்கே அப்ளை பண்ணுங்கள். டாக்ஸிக்கான விஷயங்கள், டாக்ஸிக்கான மனிதர்கள், டாக்ஸிக்கான தருணங்கள், தவறான பழக்கங்கள், இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றத நம்ம வந்து கற்றுக்குங்க. அதுதான் இந்த நியூ இயர்னுடைய முதல் வீடியோவோட செய்தி. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.